ஹாய் friends, பாருங்கள், நாங்கள் இப்போ வந்து Oluvil அஷ்ரப் நகருக்குள்ளே இருக்கிற ஒரு சோள சேனைக்கு வந்திருக்கோம். இப்போ சோளங்கள் எல்லாம் வெட்டுப்படுற சீசன் தான் இல்லை, சோளம் எல்லாம் வெட்டுப்படுற சீசன். நம்ம சகோதரர் இஷாக் தான் இந்த சோளங்கள் நிறைய செஞ்சிருக்காரு. அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்போம், தொடர்ந்து பாருங்கள் வீடியோ. அம்மாஜி, நான் இது இப்போ எத்தனை நாள் ஆயிடுது? எத்தனை நாள் இல்லை வந்திருக்கேன்? எல்லாம் சோளம் வந்திருக்கு எத்தனை நாள் இது? 3 மாதமா இல்லை 2.5 மாதத்துக்கு கண்டுகள்ல? 3 மாதம். அப்போ நல்லா வந்துருக்கு. தேவைண்டு சின்ன இப்போ எவ்வளோ கொடுக்குங்க? 500 ரூபாய்க்கு எத்தனை? 10 12 கொடுக்குங்க? என்ன மாதிரி? இப்போ 13 கொடுக்குங்க. மாஷா அல்லா. அப்போ பிரச்சனை இல்லை. இதான் நாள் இருக்குல்ல சிலத்துக்கெல்லாம் இப்போ கணக்கு கணக்கு அந்த பரு ஆ ஆ இது மரத்தோட ஒரு ஓடர் ஒன்று வந்திருக்கு. மரத்தோட நல்ல கருது ஒரு ஓணம்னு சொல்லி ஒரு 20 கருது எடுத்து போகிறதுக்கு நாங்கள் என்ன வந்து மரத்தோட மரத்தோட வெட்டி போகிறோம். இது ஒரு ஆள் கேட்டு அப்படி மரத்தோட வெட்டி தாங்கன்னு சொல்லி, அப்போ அதுக்காக வேண்டி சொல்லி தான் நான் வந்திருக்கோம். பாருங்கள், அந்த பறன் என்ன இருக்கு. நான் வளமையாக வார பறன் ஒன்று தான் இது. அந்த போன வீடியோவிலே மீறி கையில் நான் யானையை வீடியோ ஷூட் எடுத்து வெட்டுப்படுது மரத்தோட. சோளம் தேவண்டி சென்னாக்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். Oluvil அஷ்ரப் நகரில் இருக்குது. Oluvil அஷ்ரப் நகரில் வாரில் என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டுக்கே இருக்குது. முதலாவது சேனை கூட சோளம் வச்சேன்னு தான். எப்படி வந்தீங்கன்னு பாருங்கள். சோளம் நல்ல நல்ல பெரிய கருதுகள் தான் எல்லாம். அழகா இருக்கு வந்ததுக்கு ஒரு குழு குழுன்னு காத்தோட சேர்த்து. இது வழியாக வந்தீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் சட்டியோட வந்தாலும் அவிச்சு தின்னுட்டு அழகா போகக்கூடிய மாதிரி தான் இருக்கு. Oluvil அஷ்ரப் நகரண்டா தெரியும் தானே, செல்ல தேவையில்லை, எப்படி ஏரியா எப்படி இருக்குமான்னு சொல்லி. இது வந்து ஒரு புல்லோட ஆசை உண்டாக்கும். ஒரு சின்ன புல்லோட மரத்தில் உங்களுக்கு வந்து கீழே ஆத்தாலே இந்த மரத்தோட அடியால் அடியால் வெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்காக வேண்டி தானே வந்து வாங்கி போக சொல்லி ஃபுல்லாக. ஆனால் அதில் இஷாக் மஜின் ஒரு மரம் ஒன்று தான் காய்க்கும்ல, ஒன்று தான், ரெண்டெல்லாம் பேர் டம்மி தான் அது. ஆனால் ஒன்று தான் அது. ஒரு கொட்டைக்கு ஒரு ஒன்று, ஒரு கொட்டைக்கு ஒன்று. ஓ ஓமாம், ஒரு கொட்டைக்கு ஒன்று.
ஹைட் வந்து இப்போ அடியால வட்டி எடுக்கணும்.
கொஞ்சம் அடியால் எடுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம். ஐயோ, இருக்கிற அடி எடுங்களேன். நீங்கள் இருக்கிற அடி எடுங்களேன், அது பிரச்சனை இல்லை. நமக்கு இருக்கிற அடியை நீங்கள் எடுங்களேன். அந்த மாதிரி சோளம், மணிச்சோளம் தேவண்டி சின்னாக்கள் வந்து எடுக்கலாம். Oluvil அஷ்ரப் நகரில் 500 ரூபாய்க்கு 12, 13, 15 எல்லாம் கொடுக்காங்க. பார்த்து நியாயமாக செஞ்சு கொடுத்துக்காங்க. தேவண்டி சின்னாக்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரியா? Oluvil அஷ்ரப் நகருக்குலாம் இருக்குது. Oluvil அஸ்ரப் நகரில் என்ட்ராகி வரக்குள்ள முதலாவது சேனை வந்து கூட சோழக சேனை தான் நம்பிடுது. இங்கே வார வழியிலே உங்களோட லெஃப்ட் சைட்லேயே இருக்குது, லெஃப்ட் சைட்லேயே இருக்குது.
அவங்களும் இன்னும் சோளம் சாப்பிடல. நாளைக்கு என்ன பானையை கொண்டு வந்து அவிச்சா நல்லதான்ல? நாளை பானையோட வந்தால் தான் சரி. பாருங்க, இப்படி இருக்குன்னு சொல்லி அடியோட அடியோட வெட்டி வெட்டி எடுக்கும் பாருங்க. அடியோட அடியோட எல்லாம் ஹைபிரிட் காலம் ஆயிட்டு அடியோட அடியோட வெட்டி எடுக்காரு ஃபுல்லாக. அது ஒரு மரத்தில் வந்து ஒன்று தான் பேர், மற்றது வாரதெல்லாம் டம்மி விளங்குதா? ஒரு கொட்டைக்கு ஒரு காய் தான் பாரு சோளம் ஒரு மரத்தில் ஒன்று ஒன்று. அஞ்சு பாருங்க, இப்போ என்ன அரிக்கலா இங்கே என்ன அரிக்கிற வந்து ஒரு மரம் இப்போ இதில் ஒன்று தான் வரும். அப்படி சிலத்தில் ஒன்று இன்னொன்று வந்து இருந்தால் டம்மி என்று சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அது இருக்காது அதில். 25 வந்தா சரி நமக்கு. 25 வந்தா சரி.
6, 7, 8,
ஓ, 25.
மொத்தமாக நாட்ட போகிறானா?
25.
நாட்ட போகிறான்.
இது நாட்டெல்லாம் அது இது சும்மா ஒரு இது சும்மா. ஓ, அதுக்கு தான். ஓமம். ஓ ஓ, இன்னும் எத்தனை வேணும் இஷாக்? சோழகச்சேனை. இன்னும் 10ஆ? இன்னும் 10 வெட்டணும் மஜினேன். ஓ, வேற சோழக காட்டு ராஜா, சோழக காட்டு ராஜா. இன்னும் 10 வெட்டினீங்கடா. சரி. எங்க ஒருத்தரும் பேர் இல்லையா அவனுங்க? நல்ல காத்தொன்று அடிக்குது. அந்த கிளைமேட்டு நல்லா அடிக்குது. வெதரும் வந்து நல்ல சட்டப்படி வெதர் உண்டு. அதில் இங்கே வந்து Oluvil அஷ்ரப் அந்த பள்ளக்காட்டு சோளம் கொஞ்சம் வந்து ஸ்பெஷல். என்னடா இது கொஞ்சம் டேஸ்ட்டு கூடன்னு சொல்லி நல்ல டிமாண்டும் தான் அது கொஞ்சம். என்ன இந்த காலப்பகுதியில் வந்து லீவு நாளையில் சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்து ஃபுல் க்ரௌட் ஆகுவாங்க. இங்கே பானை சட்டியோட வந்து இது வழியே வந்து அவிச்சு தின்னுட்டு பாருங்க. இது ஃபுல்லாக சோளம் தான் செஞ்சுக்காங்க இங்கே எல்லாம். அங்கே ஆறு ஒன்று போகுது அந்த சைடில், அங்கே பெரிய ஆறு போகுது. அந்த ஆறு தான் Oluvil கழிவுற பாலத்தில் அப்படியே போகுது. அந்த சென்டரில் பாருங்க எப்படி அது ஒரு வாடி மாதிரி ஒரு பரம் தானே அது ஃபுல்லாக. இதான் அந்த வீதி ரோட் தான் இது. சோழகச்சேனை. வெட்டி முடிஞ்சாகும் போய் பார்த்து எடுத்துட்டு போவோம்.
ஃபேமிலியோட, குடும்பத்தோட, நண்பர்களோட எல்லாம் வந்து அதெல்லாம் அவிச்சு தின்னுட்டு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான நல்ல ஒரு நேச்சர் பிளேஸில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலோட இருந்துட்டு போகலும். மொசி மொசிக்கு கிடந்த பிஏ. அப்படியே சாமான் ஆட்டோக்கு எடுத்துட்டு போகிறோம். மற்ற நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அதெல்லாம் அதை வாங்கிட்டு வாங்க காஷ்மீர். அப்படியே வாங்கிட்டு வாங்க, அப்படியே வாங்கிட்டு வாங்க. அப்படியே நம்மளோட ஆட்டோவில் கொண்டு வச்சு பத்திரமா கொண்டு ஒப்படைக்கணும். கொண்டு வாங்க. மச்சினம் வாராரு சோழ காட்டு ராஜா. ஃபுட்பாத் ஒன்று, ஒற்றை அடி பாதை. டீம் ஒருத்தரும் பேர் இல்லையா? சொன்னீங்கன்னா தான் பெறுவாங்கல்ல. இப்போ ஒன்றை தான் எடுக்க போகிறோம், பொறுத்துக்கோ. சோழ காட்டு ராஜா நினைக்காது. சோழ காட்டு ராஜாக்கள் ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால் சோளம் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு கம்பு வேணா இது. மற்றது திருவேண்டிய காசு. ஏ முடியுதா என்ன? பயப்படுற சோளத்தை கண்டு. சோளம் வந்து இங்கே இன்னும் 2 நாள், 2 நாளால் வெட்டி தானே இருக்கீங்க? 2 நாளா. ஓ, கண்டோட தேவைண்டானே எடுக்கலாம் உங்களுக்கு. இயற்கை வளம் நிறைந்த ஒரு சூழல், அழகான சூழல். ஓகே, வீடியோ முடிச்சுக்கோ. டேய், எங்கடா வாங்கலாம்டா ரெண்டு பேரும்.